நம்ம மாடி தோட்டத்தில் நம்ம கிளைமேட்டுக்கு வளரக்கூடிய நாட்டு காய்கறிகள் எல்லாமே போட்டிருக்கேன். இது வந்து தக்காளி செடிங்க. இங்கே இருக்கிறது சின்னதாக அடீனியம் அப்படிங்கிற பாலைவன ரோஜா. அதில் நான் டிஃப்ரெண்ட்டாக வாங்கி வச்சது ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் இந்த மாதிரியான செர்ரி பழம் வந்து வாங்கி வச்சுருந்தேன். இது வந்து Barbadas cherry அப்படிங்கிறது பேருங்க. இது வந்து ஸ்வீட்டுக்கு நம்ம கேக் இதிலலாம் வந்து யூஸ் பண்ணுறது. சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்பவே பிடிச்ச சூப்பரான ஸ்நாக்ஸ். இது லைட்டாக புளிப்பாகவும் இனிப்பாகவும் இருக்குது. இது வந்துட்டு நான் சின்ன செடியாக தான் கேரளா நர்சரியில் ஆன்லைனில் வாங்கியிருந்தேன். அதை ஒரு சாதாரண தொட்டியில் வச்சு வளர்க்குறேன். பாருங்கள், அழகாக குட்டி குட்டியாக காய்கள் வந்து வளர்ந்துருக்கு. இது புது வெரைட்டி. நம்ம ஊர் இது கிளைமேட்டுக்கு வளருமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் வச்சு பார்த்தேன். சூப்பராக நல்லா வளர்ந்து வருது. இந்த பழங்களுடைய கலரும் பாருங்கள், ரொம்ப அழகாக பார்க்கவே அப்படியே கண்ணை கவர்ற ரெட் கலரில் இருக்குது. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஒரு மாதிரி புளிப்பாகவும் இனிப்பாகவும் இருக்குது. கிளைகளை வந்து ட்ரிம் பண்ணி விட்டுட்டு அப்பப்போ உரம் கொடுத்துட்டு வர்றதுனால நல்லாவே காய்கள் வருது. பூக்கள் வந்து நல்லா பிங்க் கலரில் ரொம்பவே அழகாக இருக்குது. பாருங்கள், எவ்வளோ அழகாக நிறைய வந்திருக்கு அப்படின்னு. எப்படியும் வாரத்தில் ஒரு தடவை இந்த மாதிரி எடுத்து சாப்பிட்டுக்கலாங்க. மாடிக்கு போனோம் அப்படின்னா இந்த Barbadas cherry எடுத்து அப்பப்போ ஸ்நாக் மாதிரி சாப்பிட்டுக்கலாம். குட்டி குட்டியான இதுவும் இருக்குது பாருங்கள். அணில் குருவி எல்லாம் வந்து சாப்பிட்ருக்கு போட்டிருக்கு. சாதாரண 20 லிட்டர் கேனில் தான் வச்சு வளர்த்துட்டு வரேன். சின்னதாக ட்ரிம் பண்ணி விட விட சின்ன செடியாகவே இருக்குது. நல்ல காய்களும் பூக்களும் நிறையவே வருதுங்க. தாராளமாக இதை வந்து நம்ம மாடி தோட்டத்துக்கு ப்ரெஸ்கிரைப் பண்ணலாம். ஒரு ஸ்நாக்கு ஒரு டேஸ்டியான ஒரு ஃப்ரூட்டாகவும் வச்சு நம்ம வளர்க்கலாங்க. இலைகளும் நல்ல பசுமையாக வருது. ரொம்ப தேவையில்லாத உரங்கள் இதெல்லாம் எதுவுமே கொடுக்கல. நார்மலாக வாட்டர் விட்டுக்கிட்டே தான் வர்றேன். பிஞ்சுகளும் நிறைய பிடிச்சிக்கிட்டு வருது. ரொம்பவே புதுசான ஒரு பழம் எங்கள் வீட்டு மாடி தோட்டத்தில். அப்பப்போ வந்து ஒரு 4-5 காய் காய்ச்சிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ வந்து நிறையவே காய்கள் வளர்ந்துக்கிட்டு வருது. இந்த மழை பெஞ்சதுக்கப்புறம் வர்ற வெயில் வந்து இதுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. ரொம்ப நல்லா வளர்ந்துட்டு வருது பாருங்கள்.